யாருக்குமே தெரியாத ஒரு இருள் வந்து உங்க வாழ்க்கையிலே மூடி கொண்டிருக்கலாம். அப்படின்னா எனக்கு நல்ல வேலை இல்லையே அப்படின்ற ஒரு இருள் உங்களுக்குள்ள தொடர்ந்துட்டே இருக்கலாம். என்னுடைய வருமானம் இப்படி இருக்கேன்ற ஒரு இருள் இருக்கலாம். உங்க சரீரத்துல இருக்கிற ஒரு வியாதி வந்து உங்களுக்கு ஒரு இருளை போல இருக்கலாம். இந்த இருளுக்கு நிறைய தன்மை இருக்குது. அப்படின்னா இந்த இருளுக்குள்ள ஒரு பொருள் இருந்தா அதை பார்க்க முடியாது. இருளுல குழப்பமா இருக்கும். இருளுல ஒரு மனுஷனுக்கு கான்பிடென்ட் இருக்காது. ஆனா ஆண்டவர் வந்து இந்த மாதத்துல நமக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறார். இந்த வாக்கு தத்தத்தை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்புங்க. இந்த மாதம் முடிகிறதற்குள்ள உங்க வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கிற எல்லா இருள்களையும் கர்த்தர் வெளிச்சமாய் மாற்றுவார். இருளில் இருந்த ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த மாதம் கடன் என்கிற இருள் உங்களுக்கு முடிவிற்கு வரும். மனக்குழப்பம் என்கிற ஒரு இருள் இந்த மாதம் முடிவிற்கு.